தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக பணியாற்ற தொடங்கியுள்ளனர். பரபரப்பான கட்சிகளாக ஏற்கனவே திமுக, அதிமுக இருந்து வரும் நிலையில் இப்போது நடிகர் Vijay இன் தவெகவும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. நகரங்கள் மட்டுமல்லாமல் கிராமப்புறங்களிலும் Vijay ஆதரவாளர்கள் மற்றும் ரசிகர்கள் தீவிரமாக கட்சி பணியாற்றி வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. என்றாலும் கட்சி தொடங்கி 1.5 ஆண்டுகளான நிலையில் நடிகர் Vijay கூட்டணி குறித்து இன்னும் எந்த முடிவுக்கும் வரவில்லை. ஆரம்பத்தில் அவர் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பார் என பரவலாக பேசப்பட்டது. அதிமுகவும் Vijay உடன் கூட்டு வைப்பதில் தீவிரமாக இருந்ததாக செய்திகள் கூறின. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதும் Vijay இன் போக்குகளில் மாறுதல்கள் தெரிந்தன. திமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என உறுதியாக கூறுவதுடன் அக்கட்சிகளை மும்முரமாக எதிர்த்து வருகிறார். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக தெரிவதால் அதிமுக பக்கம் Vijay போக வாய்ப்பு துளியும் இல்லை என தெரிவிக்கிறார்கள். Vijay இதுவரை தனது அரசியல் செல்வாக்கை தேர்தல் ரீதியாக நிரூபித்து காட்டவில்லை. வரப்போகும் தேர்தல்தான் முதல் தேர்தல். அதே சமயம் தேர்தல் செலவுகளுக்கு பணம் மிக முக்கியம். எனவே எந்த ஒரு சிறிய கட்சியும் கூட துணிந்து Vijay பக்கம் சேர்வதில் இதுவரை பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. திமுக கூட்டணியில் உள்ள Congress, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் உட்பட அனைத்து கட்சிகளும் வழக்கம் போல அங்கு உறுதியாக உள்ளன. அங்கிருந்து எந்த கட்சியும் வெளிவர வாய்ப்பு கிடையாது. சீமானும் Vijay எதிர்ப்பில் மிக கூர்மையாக உள்ளார். சமீபத்தில் சீமான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த சந்திப்பு நடைபெற்ற பிறகு சீமானின் Vijay எதிர்ப்பு வேகம் அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு Vijay தனித்து நிற்கும் சூழ்நிலை நிலவினாலும் அவர் இது குறித்து கவலை கொள்வதாக தெரியவில்லை. ஏன் எனில் வரும் தேர்தல் அவருக்கு ஆழம் பார்க்க உதவும் என்றும் பல்வேறு கணிப்புகளை அடுத்து அவருடைய இலக்கு மற்றும் லட்சியம் வருகிற 2030 சட்டமன்ற தேர்தலாகத்தான் இருக்க முடியும் என்றும் அரசியல் வல்லுநர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இந்நிலையில் இப்போது இருக்கும் கட்சிகளில் Vijay விரும்பும் கட்சி Congress தான் என்றும் தெரிவிக்கின்றனர். Congress இப்போதுள்ள அரசியல் சூழ்நிலையில் திமுகவுடன் இருந்தாலும் 2030 சட்டமன்ற தேர்தலில் அது இடமாற வாய்ப்பு உண்டு. அத்தகைய இடம் தவெகவாக இருக்க வேண்டும் என நினைக்கிறார். ஏனெனில் தனக்கான ஆதரவு களம் Congress ஐ நிராகரிக்காது, அது தனக்கு வரும் காலத்தில் பொருத்தமான கூட்டணியாக இருக்கும் என அவர் நம்புவதாக தெரிவிக்கின்றனர். அதனால்தான் Vijay அரசியலுக்கு வருவதற்கு முன்பிருந்தே Congress தலைவர் ராகுல் காந்தியுடன் நெருக்கம் காட்டி வருகிறார். அதே சமயம் தமிழக Congress கட்சியில் சிலர் Vijay இன் தவெகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர் கட்சி ஆரம்பித்த புதிதில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு குறித்து பேசினார். அவருடன் கூட்டணி வைக்க ஆர்வம் காட்டாவிட்டாலும் அவரின் கருத்துக்கு சில Congress ஆர் உட்பட பல கட்சியினர் வரவேற்பு தெரிவித்தனர். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன் டெல்லியில் நடந்த Congress அரசியல் ஆலோசனைக் கூட்டத்தில் Congress இன் தலைவர்களான சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் தமிழக Congress சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார் உட்பட சில தலைவர்களும் பங்கேற்றனர். இந்த சந்திப்பின் போது தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் Vijay யின் அரசியல் தாக்கம் குறித்து ராகுல்காந்தி மற்றும் சோனியா காந்தி தமிழக காங்கிரசாரிடம் ஆர்வமாக விசாரித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை ஒன்றையும் அவர்களிடம் தமிழக காங்கிரசார் அளித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ராகுல்காந்தியை சந்திக்கவும் Vijay தொடர்ந்து முயற்சித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் Congress நடத்திய இந்த ஆலோசனை திமுகவினர் கவனத்தை ஈர்த்ததாகவும் அச்செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில்தான் ஸ்டாலினை சில நாட்களுக்கு முன் சீமான் சந்தித்தார், அடுத்து OPS சந்தித்தார், அடுத்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஸ்டாலினை சந்தித்துவிட்டு சென்றது குறிப்பிடத்தக்கது.